சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் கலைஞர் தமிழ் சங்கம் முனைவர் வேலாயுத ராஜா எழுதிய சொல்லின் செல்வர் கலைஞர் நூல் வெளியீட்டு விழா கண்ணதாசன் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் தென்னவன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் கலந்து கொண்டு நூலை வெளியிட தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் நூலினை பெற்றுக் கொண்டார். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே வங்கநகர் கோட்டம் கிராமத்தில் பட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த அருள் சூசை என்பவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சுமார் நூற்று ஐம்பது ஏக்கர் நிலத்தை வாங்கியுள்ளார். இதனை சுற்றிலும் பாதுகாப்பு வேலிகள் அமைத்தும் வெளியாட்கள் யாரும் உள்ளே நுழையாத அளவிற்கு இரும்பு கதவுகளும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பல ஆண்டுகளாக வழிபட்டு வந்த கோவில் ஒன்றும் பொதுமக்களின் சுடுகாடும் இதன் உள்ளே அமைந்துள்ளதால் இதற்கு செல்வதற்கு தனிநபரிடம் அனுமதி பெற்ற பின்னரே செல்ல வேண்டிய நிலை உள்ளதாகவும், அந்த நிலத்தின் உள்ளே அரசு நிலம் மீட்கப்பட்டு அதில் மனை வழங்குவதற்கு அரசு நடவடிக்கை எடுத்த நிலையில் தற்போது அதனையும் பயன்படுத்த முடியாத நிலை உள்ளது என்றும் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். எனவே உடனடியாக அரசு தலையிட்டு தனிநபரிடமிருந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றி பொதுமக்கள் மீண்டும் பயன்படுத்தும் வகையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பல வருஷங்களாக வந்து நாங்கள் இந்த நிலத்தை வந்து விஎன்எஸ் எஸ்டேட்னு அவங்க வச்சுருந்தாங்க. அதுக்கு பிறகு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி முன்னாடி ஒருத்தர் விலைக்கு வாங்கிட்டார். வாங்கினதுக்கு பிறகு கம்பி வேலி வச்சு நாலு பக்கம் ஊர் உள்ளுக்குள்ளே போகாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. யார் செத்து போனாலும் இந்த கேட்டை வந்து அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு தான் போகிற மாதிரி ரொம்ப ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. அங்கே கோயில் இருக்குது, விவசாய நிலங்கள் இங்கே ஆளுங்கள் இருக்குது, அது பார்க்க போக முடியல. அடுத்தது நீர்நிலையை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காங்க. இவ்வளோ இது பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரு விவசாயி வந்து ஒரு குளம் வெட்டினா கூட அஞ்சு அடி நாலு அடிக்கு மேலே வெட்ட முடியல. அவங்க அஞ்சாறு குளம் வெட்டி வச்சிருக்காங்க. இது ஒரு ஒரு குளத்தோட ஆழம் வந்து இருபது அடிக்கு மேலே இருக்குது. நிலத்தடி நீர் வேலை செய்யலை. அந்த குளத்தை போய் பார்த்துட்டு வாங்க. இவ்வளவு இருக்குது, எவ்வளோ பண்ணுது பிற்பாடு வந்து இன்றைக்கி எங்களை உரிமைக்கு வந்து யாருமே அரசாங்கம் நேற்று வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். தாலுகா தாலுகா ஆஃபீஸில் தாசில்தார்ட்டையும் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இன்ன வரைக்கும் யாரும் எந்த அதிகாரம் எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் காவிரி, கொள்ளிடம் மற்றும் கிளை ஆறுகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்நிலையில் கும்பகோணம் பழைய பாலக்கரை அருகில் உள்ள காவிரி படித்துறையில் காவிரி ஆற்றில் கன்னுக்குட்டி ஒன்று தத்தளித்துக் கொண்டிருந்தது. அப்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த தீயணைப்புத் துறையினர் கன்னுக்குட்டியை பத்திரமாக மீட்டு கரையில் சேர்த்தனர். இந்நிலையில் உயிருடன் கன்னுக்குட்டியை மீட்ட தீயணைப்புத் துறையினருக்கு சமூக வலைதளங்களில் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
திருவாரூர் வேலுடையார் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு முதலமைச்சர் திறனறி தேர்வு நடைபெற்றது. இத்தேர்வு இரண்டு வினாத்தாள்களாக பிரிக்கப்பட்டு முதல் வினாத்தாள் காலை பத்து மணியிலிருந்து பனிரண்டு மணி வரையிலும், இரண்டாவது வினாத்தாள் மதியம் இரண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரையிலும் நடைபெற்றது. இதில் மொத்தம் இரண்டாயிரத்து முப்பது மாணவ மாணவிகள் வருகை தந்து தேர்வு எழுதியுள்ளனர். இந்நிலையில் தேர்வு நடைபெற்றதை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் புகழேந்தி பார்வையிட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த பாகலூர் அருகே குட்லப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர் சீனப்பா. இவர் குட்லப்பள்ளியில் பெங்களூரை சேர்ந்த ராஜாராம் என்பவருக்கு சொந்தமான பத்து ஏக்கர் நிலத்திற்கு காவலாளியாக வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் நேற்றும் இரவு காவலாளியாக சென்றிருந்த சீனப்பாவை ஐந்து பேர் கொண்ட மர்ம கும்பல் முகமூடி அணிந்து வந்து கழுத்தை அறுத்துவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். இதில் ரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்த சீனப்பாவை அப்பகுதியினர் மீட்டு ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து சீனப்பாவை கொலை செய்யும் நோக்கில் கழுத்தை அறுத்த நபர் யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேர்களை தேடி திட்டத்தின் கீழ் தென்னாப்பிரிக்கா, Uganda, Indonesia, Mauritius, Australia, France மற்றும் ஜெர்மனி உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த அயலக தமிழ் இளைஞர்கள் அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருகை தந்தனர். அங்கு சோழர்களின் கட்டிடக்கலைக்கு உதாரணமாக விளங்கும் உலக புகழ்பெற்ற உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோவால் பராமரிக்கப்படும் பிரகதீஸ்வரர் கோயிலை பார்வையிட்டனர். மேலும் கோவிலின் சிற்பங்கள், பிரம்மாண்டமான நந்தி சிலை, சிவன் சொரூபம், சிங்கமுக கிணறு ஆகியவற்றை பார்த்து வியந்தனர். பின்னர் வெளிநாடு வாழ் தமிழ் இளைஞர்களுக்கு ராஜேந்திர சோழனின் வரலாறு, அவற்றின் வெற்றிகள், பிரகதீஸ்வரர் ஆலயம் மற்றும் கோபுரத்தின் சிறப்புகள், வளாகத்தில் அமைந்துள்ள சிங்கமுக கிணறு குறித்து சுற்றுலாத்துறையினர் விளக்கினர். தருமபுரி மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுற்றுலாத்துறை சார்பாக ஒகேனக்கலில் ஆடிப்பெருக்கு விழா மூன்று தினங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் பல்துறை பணி விளக்க கண்காட்சியில் உணவு பாதுகாப்புத்துறை சார்பாக ஒன்றிய உணவு பாதுகாப்பு அலுவலர் நந்தகோபால் உள்ளிட்டோர் உணவு பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு செயல் விளக்கம் அளித்தனர். மேலும் நடமாடும் உணவு பாதுகாப்பு பகுப்பாய்வு வாகனம் மூலம் இளநிலை பொது பகுப்பாய்வாளர் கார்த்திகேயன் உள்ளிட்டோர் உணவு பாதுகாப்பு அலுவலர் நந்தகோபாலுடன் இணைந்து விழிப்புணர்வு செய்தனர். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அடுத்துள்ள வெள்ளைக்கல் பகுதியில் மதுரை மாநகராட்சி குப்பை கிடங்கு உள்ளது. சமீபத்தில் இந்த குப்பை கிடங்கில் திடீரென தீப்பற்றி எரிய தொடங்கியது. இந்நிலையில் தீயணைப்புத் துறையினர் போராடி தீயை அணைத்தனர். இந்நிலையில் வெள்ளைக்கல் குப்பை கிடங்குக்கு அருகே உள்ள விவசாய நிலத்திலிருந்து திடீரென வானளவிற்கு புகை வந்துள்ளது. இந்த புகையானது அருகில் உள்ள விமான நிலையம் செல்லும் சாலை வரை செல்வதால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். விவசாய நிலத்தில் பூச்சி வராமல் இருப்பதற்காக விவசாயிகள் நெருப்பு மூட்டினார்களா அல்லது வேறு எதுவும் காரணமா என தெரியாததால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள பரிக்கல் பகுதியில் அருணை சிக்கன் சென்டர் என்ற பெயரில் இறைச்சி கடை இயங்கி வருகிறது. இந்த கடையில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு ஒரு கிலோ சிக்கன் நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்கப்படுவதுடன் ஒரு கிலோ சிக்கன் வாங்கினால் அரை கிலோ சிக்கன் என அறிவிக்கப்பட்டது. இதனால் பரிக்கல், திருநாவலூர், உளுந்தூர்பேட்டை, மடப்பட்டு, அரசூர், களமருதூர், பிள்ளையார் குப்பம் உட்பட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான இறைச்சி பிரியர்கள் சிக்கன் வாங்குவதற்காக அந்த கடையில் குவிந்தனர். இதனால் இந்த சிக்கன் கடையில் மூன்று கவுண்டர் அமைக்கப்பட்டு பில் போடப்பட்டு சிக்கன் விற்பனை செய்யப்பட்டது. காலையிலிருந்து தொடர்ந்து சலுகை விலையில் சிக்கன் விற்பனை நடைபெற்றதால் பரிக்கல் களமருதூர் சாலையில் வாடிக்கையாளர்கள் வந்த வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர்கள் சங்கத்தின் சார்பில் கல்வெட்டு திறப்பு விழா, கொடியேற்று விழா மற்றும் பணி நிறைவு பாராட்டு விழா என முப்பெரும் விழா மாநில அமைப்பு செயலாளர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்க மாநில தலைவர் ராஜசேகர், சங்கத்தின் நிறுவனர் தமிழ்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆம்பூர் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் சங்கத்தின் கல்வெட்டை திறந்து வைத்து சங்க கொடி ஏற்றி வைத்தனர். பின்னர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற கிராம உதவியாளர்கள் பணி நிறைவு பாராட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய மாநில தலைவர் ராஜசேகர், உயிரிழந்த கிராம நிர்வாக உதவியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு அரசு வேலை வழங்க வேண்டும், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமலுக்கு கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தமிழக அரசுக்கு வலியுறுத்தினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தெற்கு திட்டங்குளத்தை சேர்ந்தவர்கள் குணசேகரன் மாரீஸ்வரி தம்பதியினர். இந்நிலையில் குணசேகரனுக்கு மாரீஸ்வரி நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதனால் இருவருக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு மாரீஸ்வரி அவரது தாய் வீட்டிற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் மாரீஸ்வரி தனது மகள் சரிதாவுடன் கடலைக்கர தெருவில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு நடந்து சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது அவர்களை பின்தொடர்ந்து வந்த குணசேகரன் திடீரென்று தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து மனைவியின் தலையில் வெட்டியுள்ளார். இதனை தடுக்க வந்த மகள் சரிதாவையும் வெட்டியுள்ளார். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கோவில்பட்டி கிழக்கு காவல்துறையினர் காயமடைந்த இருவரையும் மீட்டு கோவில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து கோவில்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து குணசேகரனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் உதகையை அடுத்த பைகாரா படகு இல்லத்தில் படகு சவாரி செய்ய சுற்றுலாப் பயணிகள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் பைகாரா படகு இல்லத்திற்கு செல்லும் இரண்டு கிலோமீட்டர் சாலை குண்டும் குழியுமாக இருந்ததால் சுற்றுலாப் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகி வந்தனர். இதனைத் தொடர்ந்து இச்சாலையை சீரமைக்க பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை வைத்திருந்த நிலையில் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு தமிழ்நாடு சிறப்பு பகுதி மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்தது. இதையடுத்து சீரமைப்பு பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து சாலை மற்றும் புதியதாக அமைக்கப்பட்ட மோட்டார் விரைவு படகுகளையும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ராமச்சந்திரன், பைக்காரா படகு இல்லத்தில் சுற்றுலாப் பயணிகளின் வசதிக்காக இருபத்தி ஒன்பது படகுகள் இயக்கப்பட்டு வருவதாகவும், இங்கு நிலவும் இயற்கை காட்சிகளை கண்டு ரசித்தவாறு படகு சவாரி செய்து சுற்றுலாப் பயணிகள் மகிழலாம் என்றும் தெரிவித்தார்.
நமது தமிழ்நாடு அரசு எல்லா துறைகளிலுமே மிகச்சிறந்த நிலைக்கு உயர்த்துவதற்கு நமது முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டு அதன் அடிப்படையில் பல பணிகள் சுற்றுலாத்துறையிலும் மேற்கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் இந்த பைக்ரா படகு இல்லமானது கடந்த ஏப்ரல் பதினாறாம் தேதி வந்து மூடப்பட்டு இந்த சாலைகள் பழுது பார்க்கப்பட்டது. முழுமையா வந்து பழுதடைந்த காரணத்தினால் இந்த வண்டி வர வண்டிதான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அங்க வர சுற்றுலா பயணிகள் வந்து கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அது அவங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சாலை முழுமையாக இப்போ சீர் செய்யப்பட்டு இன்னைக்கு அதனை ஓப்பன் பண்ணியிருக்கோம். மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒன்பது படகுகள் இந்த பகுதியில் உள்ளது. அது வந்து மக்கள் வந்து வெகுவாக வந்து இதை வந்து ஆரம்பிச்சிருமே. நம்ம அந்த மெயின் ஊட்டியில் இருக்கிற படகு இல்லத்தில் வர்றவர்கள் வந்து அங்கே இங்கே டைவர்ட் ஆகும்போது அந்த கூட்டம் வந்து பிரியும். அதனால அங்கே கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். அதனால ரெண்டு பக்கமும் நல்லா நடக்கணும்னு இது பண்றோம். இனிமேல வந்து இங்கே வந்து அதிகப்படுத்தப்படும். ஏன்னா இதை பொறுத்தவரையும் வந்து சுத்தமான தண்ணீர், நல்ல இதை பார்க்கறதுக்கு நல்ல வியூ எல்லாம் நல்லா இருக்கு. அதனால நிறைய பேர் வரும் நம்ம.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா, ராஜகிரி தங்கராசு நூற்றாண்டு விழா, திராவிட கழக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் திராவிட கழக தலைவர் வீரமணி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் துரைராசு, மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் ஜெயக்குமார், குணசேகரன், கிராம பிரச்சார குழு மாநில அமைப்பாளர் அன்பழகன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சென்னை ஏழுகிணறு அண்ணா முதலை தெருவை சேர்ந்தவர் நவாஸ்கான். இவர் மண்ணடியில் உள்ள பஜாரில் செல்போன் கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் இவர் கடையிலிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் பணத்தை பையில் வைத்துக் கொண்டு இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது லிங்கச்செட்டி தெருவில் இரண்டு இருசக்கர வாகனத்தில் வந்த நான்கு பேர் கொண்ட மர்ம கும்பல் நவாஸ்கானை வழிமறைத்து தாக்கிவிட்டு பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். பின்னர் இதுகுறித்து நவாஸ்கான் வடக்கு கடற்கரை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை அடுத்து துணை ஆணையர் தலைமையில் ஐந்து தனிப்படை போலீசார் வழக்கு பதிவு செய்து அங்குள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு மேற்கொண்டு மர்ம கும்பலை தேடி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அரங்கன்குப்பம் மீனவ கிராமத்தைச் சேர்ந்தவர் அஜித்குமார். இவருக்கு திருமணமாகி சர்வேஷ் என்ற எட்டு மாத ஆண் குழந்தை உள்ளது. இந்நிலையில் வழக்கம் போல் வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த சர்வேஷ் சிறிய பிளாஸ்டிக் பந்து ஒன்றை தவறுதலாக விழுங்கிவிட்டது. பிளாஸ்டிக் பந்து விழுங்கி தொண்டையில் சிக்கிக் கொண்டு மூச்சு விட முடியாமல் திணறியபடி துடித்துக் கொண்டிருந்த குழந்தையை கண்ட பெற்றோர் அருகில் உள்ள பழவேற்காடு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு மருத்துவர் குழந்தையின் தொண்டையில் சிக்கிய பந்தை எடுக்க முயற்சித்த நிலையில் குழந்தை மூச்சு திணறி பரிதாபமாக உயிரிழந்தது. மேலும் இந்த சம்பவம் குறித்து திருப்பாலைவனம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னையை அடுத்த திருவேற்காடு பகுதியைச் சேர்ந்தவர் குமரன். இவர் போரூர் காவல் நிலையத்தில் சட்டம் ஒழுங்கு பிரிவில் பணிபுரிந்து வருகிறார். இவர் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்புதான் போக்குவரத்து காவல் பிரிவிலிருந்து மாற்றப்பட்டு சட்டம் ஒழுங்கு பிரிவுக்கு மாற்றம் செய்யப்பட்டார். இவர் தாம்பரம் மதுரவாயில் பைபாஸ் சாலையில் போரூர் சுங்கச்சாவடி அருகே இருசக்கர வாகனத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்போது தாம்பரத்திலிருந்து அதிவேகமாக வந்த மற்றொரு இருசக்கர வாகனம் குமரன் மீது வேகமாக மோதியதில் தூக்கி வீசப்பட்டு குமரன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆவடி போக்குவரத்து புலனாய்வு போலீசார் குமரனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக போரூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை அடுத்த ஆவடி ஐயப்பாக்கம் குமரன் தெருவை சேர்ந்தவர் குணசேகரன். இவர் வருவாய்த்துறையில் துணை இயக்குநராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இந்நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தனது மகளை பார்க்க குணசேகரன் குடும்பத்துடன் பெங்களூரு சென்றுள்ளார். இதனை நோட்டமிட்ட கொள்ளையர்கள் வீட்டினுள் நுழைந்து வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று பீரோவிலிருந்த ஐம்பது சவரன் நகை மற்றும் அரை கிலோ வெள்ளிப் பொருட்களை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதையடுத்து காலை வழக்கம் போல் வீட்டு வேலை செய்ய மேகலா என்பவர் வந்தபோது குணசேகரன் வீடு திறந்து கிடந்துள்ளதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து குணசேகரனுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குணசேகரன் போலீசாருக்கு தகவல் அளித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த திருமுல்லைவாயில் போலீசார் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிகளில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் மகாத்மா காந்தி காய்கறி சந்தை மற்றும் ஐம்பத்து மூன்று புள்ளி ஒன்று நான்கு கோடி மதிப்பில் கட்டப்பட்டு வரும் நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையத்தை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு உள்ளிட்டோர் ஆய்வு மேற்கொண்டனர். பாளையங்கோட்டை பகுதியில் கட்டப்பட்டு வரும் மகாத்மா காந்தி காய்கறி சந்தையை ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர்கள் விரைந்து பணிகளை முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஒப்பந்ததாரர்களிடம் அறிவுறுத்தினர். சேலம் மாவட்டம் சூரமங்கலம், தாதுகாப்பட்டி, அஸ்தம்பட்டி, அம்மாப்பேட்டை, ஆத்தூர், ஆட்டையம்பட்டி ஆகிய பதினோரு இடங்களில் உழவர் சந்தைகள் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று ஆடி அமாவாசை என்பதால் காய்கறிகள் மற்றும் பூசணிக்காய், வாழைப்பழம் உள்ளிட்ட பல வகையான காய்கறிகள் விற்பனையானது. இதில் பதினோரு உழவர் சந்தைகளில் முன்னூற்று ஆறு டன் காய்கறி மற்றும் பழங்கள் ஒரு கோடியே இருபத்தி ஏழு லட்சத்து முப்பத்து ஓராயிரம் ரூபாய்க்கு விற்பனையானது.